வணக்கம் நண்பர்களே, இது Trending Infos தமிழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் உங்க வாழ்க்கையையே ஒரு மேஜிக் போல மாத்தக்கூடிய ஒரு அற்புதமான ரகசியம். அதாவது நாம தினமும் தூங்க போறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ஒரு பதினஞ்சு நிமிஷ பயிற்சி மூலமா இந்த பிரபஞ்சத்தோட எப்படி கனெக்ட் ஆகிறது, அதன் மூலமா நமக்கு வேண்டியதை எப்படி அடையிறது அப்படிங்கறத பத்தி ரொம்ப விளக்கமா பார்க்க போறோம். நம்மள பல பேர் ராத்திரி படுக்கைக்கு போனதும் போனை நோண்டுறது, இல்லனா அன்னைக்கு நடந்த சண்டைகளையும் கவலைகளையும் நினைச்சு வருத்தப்படுறதை தான் வழக்கமா வச்சிருக்கோம். ஆனா உண்மையிலேயே நாம தூங்க போறதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த கொஞ்ச நேரம் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்கிற சக்தி வாய்ந்த நேரம். அந்த சமயத்துல நம்மளோட ஆழ்மனது ரொம்பவே ஆக்டிவா இருக்கும். நீங்க அந்த நேரத்துல என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே ஒரு விதையா உங்க ஆழ்மனதுல பதிஞ்சு பிரபஞ்சத்துக்கு ஒரு மெசேஜா போகும். முதல்ல நீங்க செய்ய வேண்டியது, தூங்குறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே ஃபோன், லேப்டாப் எல்லாத்தையும் தூக்கி ஓரமா வச்சிடுங்க. ஏன்னா அந்த நீல நிற ஒளி உங்க தூக்கத்தையும் உங்க மனநிலையும் பாதிக்கும். அமைதியான ஒரு இடத்துல படுத்துக்கிட்டோ இல்ல உட்கார்ந்துகிட்டோ உங்க கண்ணை மூடி மெதுவா மூச்சை உள்ள இழுத்து வெளியே விடுங்க. உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும் ரிலாக்ஸ் ஆகுறத உணருங்க. இப்படி நீங்க ரிலாக்ஸ் ஆகும்போது உங்க மூளை ஆல்பா நிலைக்கு போகும். இந்த நிலையில தான் பிரபஞ்சத்துக்கிட்ட நாம பேசுறது நேரடியா போய் சேரும். அடுத்ததா விஷுவலைசேஷன். உங்களுக்கு என்ன வேணுமோ, அது ஒரு நல்ல வேலையா இருக்கலாம், கை நிறைய வருமானமா இருக்கலாம், இல்ல ஒரு சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையா இருக்கலாம், அது ஏற்கனவே உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு கற்பனை பண்ணுங்க. அந்த சந்தோஷத்தை இப்பவே அனுபவிங்க. இது ஏதோ வெறும் கனவு கிடையாது, இது ஒரு அறிவியல் பூர்வமான மென்டல் ரிஹர்சல். நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு தெளிவா அந்த காட்சியை மனசுல ஓட்டுறீங்களோ அவ்வளவு சீக்கிரம் அது நிஜத்துல நடக்கும். அதே போல நேர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்துங்க. நான் முயற்சி செஞ்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லாம, நான் இப்போ ரொம்ப வெற்றிகரமா இருக்கேன், பிரபஞ்சம் எனக்கு எல்லா நன்மைகளையும் வாரி கொடுத்தது அப்படின்னு நிகழ்காலத்துல சொல்லுங்க. இந்த வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய அதிர்வு சக்தி உண்டு. எல்லாத்துக்கும் மேல நன்றி உணர்வு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நாள்ல உங்களுக்கு நடந்த சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்கு கூட பிரபஞ்சத்துக்கு மனசார நன்றி சொல்லுங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு நன்றி சொல்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமான நன்மைகள் உங்களை தேடி வரும். நன்றி பிரபஞ்சமே அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோட ஒரு புன்னகையோட தூங்க போங்க. இத ஒரு சடங்கு மாதிரி பண்ணாம உங்க மேலையும் இந்த பிரபஞ்சத்தின் மேலையும் முழு நம்பிக்கை வச்சு ஒரு இருபத்தி ஒரு நாள் தொடர்ந்து செஞ்சு பாருங்க. உங்களுக்கே தெரியாத பல கதவுகள் உங்களுக்காக திறக்கிறத நீங்க பாப்பீங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா உங்க நண்பர்களுக்கும் பகிருங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களுக்கு நம்ம Trending Infos தமிழ் சேனலை தொடர்ந்து பாருங்க.